ajith வந்து ஆஹ், என்னை இன்னுமே யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஃபுல்லாக தலை தலைன்னு தான் கூப்பிட்றாங்க. அவர் நடிச்சிருக்காரு, அவர் டப்பிங் பண்ணியிருக்காரு, அது மாற்றவே முடியாது. அதே மாதிரி தான் உலக நாயகன் என்னை கூப்பிடாதீங்க. நீங்கள் யார் சார் அதை சொல்கிறதுக்கு? நாங்கள் கூப்பிடுவோம். இது வந்து ஒ- ஒருதலை காதல் மாதிரி. நீங்கள் காதலிக்கன்னா விடுங்க, நாங்கள் உங்கள் காதலிப்போம். You can't stop us. நாங்கள் கூப்பிடுவோம் சார். நீங்கள் என்ன சார் பத்மஸ்ரீ போட்டிருக்கீங்க? பத்மபூஷன் பத்ம விபூஷன்லாம் வாங்கிட்டாங்க நிறைய பேர். அப்போ யார் எந்த தனியாக நிற்கணும்னா ஒரு பேர் வேணும்ல, அது உலக நாயகன் தான் நாங்கள் கூப்பிடுவோம். உலக நாயகன் kamal சார் தான் இல்லையா? ஏ, அவங்க வேணான்னா அவங்க சொல்லிட்டு போட்டோம், நம்ம அது நம்மளை நிறுத்தவே முடியாது யாரும். அதை விட இன்னும் சூப்பர் விண்வெளி நாயகன் மணி சார் அடுத்தது. இதுக்கப்புறம் வேற பட்டமே இல்லை. ஸோ அந்த உலக நாயகன் இருக்கும் மேடையில் என்னையும் அழைத்ததற்கு மிக்க நன்றி மாதவ் சார்.